Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் தந்தூரி எப்படி வீட்டிலையே ஈஸியாக வந்துட்டு செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதே சமயம் வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு செய்ய போகிறோம். நம்ம நம்ம வந்துட்டு ஒன்றரை கிலோ வந்துட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை வந்துட்டு நம்ம வீட்டிலையே வந்துட்டு எப்படி ஹெல்த்தியாக அண்ட் டேஸ்டியாக ஹோம்மேடில் எப்படி வந்துட்டு நம்ம செய்யலான்றதை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஒன்றரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சிக்கனை வந்துட்டு கடையிலே வந்து கீரல் போட்டு வாங்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு வீட்டில் பண்ணுறத விட கடையிலே சொன்னிங்கன்னா அவங்க நல்லா ஆழமாக போட்டு கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கத்தி இருந்துச்சுன்னு நம்ம வீட்டில் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து கடையிலே போட்டு வாங்கிட்டேன். இதை இப்போ கழுவி வாஷ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இது வந்துட்டு எல்லாமே சிம்பிளான ஒரு மசாலா தான். ஒரு ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் அண்ட் ஆஃப் முக்கால் ஸ்பூன் கிட்ட தனியா பொடி, அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அதே மாதிரி ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து கஸ்பு கஸ்தூரி மேத்தி, அதே மாதிரி ஒன்றரை ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றரை லெமனை வந்துட்டு சின்ன லெமனாக இருந்ததுனால நான் கட் பண்ணி புழிஞ்சு அந்த சாறை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கெட்டியாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், தண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு தயிர் லெமன் வச்சியே மிக்ஸ் பண்ணி எடுங்க. ஏன்னா நம்ம மசாலா வந்துட்டு கோட் பண்ணதுக்கப்புறமா சிக்கன் மேலே நம்ம பேக், அதாவது தந்தூரியில் வந்து செய்யும்போது அடுப்பில் வச்சு நம்ம ஹீட் பண்ணும்போது நமக்கு சிக்கனே வந்து நிறைய தண்ணி வந்துட்டு ரிலீஸ் பண்ணும். ஸோ நம்ம வந்து நம்மளோட மசாலாவையும் தண்ணியாக வந்துட்டு பூசி வச்சுருந்தோன்னா என்ன ஆகும்னா அந்த தண்ணியிலேயே வந்துட்டு நம்மளோட மசாலாவும் வெளியில் அவுட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு திக்கான பேஸ்ட் கன் கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நம்ம சிக்கனில் வந்துட்டு அந்த மசாலா எல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா வந்துட்டு நமக்கு சிக்கனோட ஒட்டி வரும் அந்த மசாலா. இப்போ மசாலாவை நம்ம வந்துட்டு ஒரு இடம் விடாமல் நல்லா வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு நான் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. கால், கை, அதோட ரெக்கை, ஸோ நெஞ்சு பகுதி, வயிற்றுல, ஸோ எல்லா பகுதியிலையும் வந்து மசாலா வந்து நல்லா போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு மசாலா இறங்க இறங்க கறி வந்து நல்லா சாஃப்டாகி அண்ட் டேஸ்டியாக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ பே நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு குக் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கணும்னா நம்ம மசாலா வந்து நல்லா அப்ளை பண்ணியிருக்கணும். அதே சமயம் தண்ணியாக இருக்கக்கூடாது, மசாலா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இவ்வளோ தான் விஷயம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம காலை ரெண்டையும் கட்டிடலாம். ஏன் கட்டுறோன்னா நம்ம பாத்திரத்தில் வைக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்மளுக்கு வந்துட்டு. ஸோ இப்போ நீங்கள் குக்கரில் செய்கிறீங்கன்னா குக்கரில் வைக்கும்போது இவ்வளோ பெரிய கோழியை நம்ம வைக்கும்போது டிஸ்டர்ப் ஆகும் நமக்கு, கால் அங்கங்கே இடிச்சுக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் கட்டிடுறோம். ரெக்கை ப்ளஸ் தலை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு மேலேயும் கட்டிடணும் கீழேயும் கட்டிடணும். கட்டிட்டு இப்போ வந்துட்டு இதை வந்து எவ்வளோ நேரம் நம்ம வந்துட்டு ஊற வைக்கலான்னா நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு எட்டு மணி நேரம் வரைக்குமே கூட ஊற வைக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு அவ்வளோ நேரம் ஊற வைக்கல. இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் கட்டிட்டு இப்போ நம்ம மசாஜ் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் தான் வந்துட்டு ஃப்ரீ நம்ம வந்துட்டு இது பண்ண போகிறோம், வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறேன். நாலு மணி நேரம் ஊறினோடனே நான் வந்துட்டு செஞ்சிட்டேன். உங்களுக்கு இன்கேஸ் வந்து நல்லா இன்னும் சாஃப்டாக வேணும், இன்னும் வந்துட்டு ஜூஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா எயிட் ஹவர்ஸ் கூட நீங்கள் வந்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் நாலு மணி நேரம் கழித்து சிக்கனை எடுத்து வெளியில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணணும். நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய குக்கர் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக டவுட்டு தான். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்துட்டு டபரா வச்சுருப்பீங்க. சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கெலாம் எப்படியா இருந்தாலும் ஒரு பாத்திரம் வச்சுருப்பீங்க, பெரிய பாத்திரம். அந்த பாத்திரத்தை ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு நம்மளோட சிக்கனை வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே வந்து நம்ம பாத்திரத்தில் படாத மாதிரி இறக்கிடணும். உள்ளே இறக்கிட்டு கரெக்டாக வந்து சென்டர் பகுதியில் இருக்குதான்னு பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு மேலே ஒரு மூடி போட்டு வெயிட்டு வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு குக் பண்ணுங்கள். சிம்மிலையும் வைக்க வேணாம், ஃப்ளேம் அதிகமாகவும் வைக்க தேவையில்ல, மீடியமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நமக்கு அந்த பிளேட்டில் நம்மளுக்கு சிக்கனோட அந்த ஜூஸினஸ், அந்த சாறு, அதோட தண்ணிலாம் வந்துட்டு வெளியில் அவுட் ஆகும், நமக்கு வெளியில் வரும். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு வாட்டி பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்ன்னு நீங்கள் வந்துட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி குக் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு சிக்கனில் இருக்கக்கூடிய அன்வான்ட் வாட்டர் எல்லாமே வெளியில் ரிலீஸ் ஆகும். அதுக்காக தான் நான் சொன்ன மசாலாவை திக்கான கன்சிஸ்டன்சியில் போடுங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் திக்காக போடும்போது தான் நமக்கு இந்த மாதிரி வாட்டர் அவுட் ஆகும்போது அந்த மசாலா பிரிஞ்சு வெளியில் வராது.
ஸோ இப்போது ரெண்டு வாட்டி பண்ணிட்டதுக்கப்புறம் மூணாவது வாட்டி என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் எடுத்து ஒரு ப்ரெஷ் வச்சோ இல்லை சும்மா நீங்கள் கரண்டியை வச்சு கூட அப்படியே மேலே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு கறி, அதாவது நம்ம நெருப்பு கறி சொல்லுவோம்ல, அந்த கறி அதிகமாக உங்களால் கிடச்சிதுன்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது. ஸோ ஒன்றே ஒன்று வச்சு நான் அது மேலே லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் நெய் விட்டு அதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வந்துட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துருக்கோம் நம்ம தந்தூரியை. இப்போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். பட் ஆனால் நமக்கு தந்தூரியில் கிடைக்கிற மாதிரி அந்த மேல் பகுதி வந்துட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சுட்ட மாதிரி கிடைக்காது, நெருப்பில் சுட்ட மாதிரி இருக்கணும்ல. அதுக்கு வந்துட்டு தான் இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் எதனா கம்பி நீட்டமாக கம்பி இருந்தால் கம்பியில் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்துட்டு என்னென்னா இது வந்துட்டு நம்ம வடைலாம் திருப்புவோம்ல அந்த கம்பி, அந்த கம்பியில் நான் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வயிறு வயிற்றுலேருந்து தலைப்பகுதி வரைக்கும் கம்பியை உள்ளே விட்டு குத்தி இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு அடுப்பு மேலே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு லைட்டாக சுட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இது வந்துட்டு உங்களுக்கு சுடணும்னு தோணுச்சுன்னா சுட்டு எடுத்துக்கோங்க, இல்லை வேண்டான்னு தோணுச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ஷனல் தான் இது. வேணும்னா சுட்டுக்கலாம், வேண்டான்னா நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லையா உங்களுக்கு லைட்டாக வந்துட்டு எனக்கு நல்லா இன்னும் வந்துட்டு ரெட்டிஷாக வேணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்துட்டு இதில் கலர்ஸ் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு அதில் வந்துட்டு விருப்பம் கிடையாது கலர்ஸ் சேர்த்து செய்யணுன்றதில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆப்ஷனல் சேர்த்துக்கலாம், அது சேர்க்காம செய்யுங்கன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அதுதான் நம்மளோட ஹெல்த் வைஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு ஒரு வேளை என்னால் சுட முடியாது, என்கிட்ட அந்த அளவுக்கு இது இல்லை, எந்த பொருளும் இல்லைன்னா நீங்கள் எதனா ஒரு த கடாயில் போட்டு லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிட்டு நாலு பக்கமும் திருப்பி திருப்பி எடுத்திங்கன்னா அந்த வந்துட்டு உங்களுக்கு அந்த இது வந்துடும், மாவு அந்த ப்ரௌன் ரெட் கலரில் வந்துட்டு நமக்கு கிடச்சிரும், ஸ்ட்ரக்சர் கிடச்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு நான் சிக்கன் பிக்கும்போது ரெண்டாக வந்துட்டு நல்லா வந்து வெந்து வந்திருந்தது. நல்லா பிச்சு எடுக்கும்போது சூப்பராக இருந்தது. இதுதான் நம்மளோட மேல் பார்ட்டு, சிக்கனோட மேல் பார்ட்டு, அதாவது அந்த கழுத்து பகுதி ப்ளஸ் உடம்பு. இது வந்து தைஸ், கால் பகுதி. இப்போ கால் பகுதி பிக்கும்போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி மசாலா ஒன்று கூட பிரிஞ்சு போகலை, நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. உடம்பு பகுதியை நான் பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட அதை வந்துட்டு வேக வச்சு எடுத்தால் மட்டும்தான் இது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்குமே தவிர வேக வேகமாக பண்ணாதீங்க. பொறுமையாக பண்ணி நம்ம வந்துட்டு நல்லா டேஸ்டியாக வந்துட்டு சாப்பிடலாம். இப்போ வந்துட்டு கால் பகுதியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.